அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, இவ்வருடம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் தங்களுடைய அந்த ஹஜ்ஜி பயணத்திற்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பலருக்கு பல ஆண்டு கனவு, சிலருக்கு சில ஆண்டு கனவு. பொதுவாக முஃமினான பிறந்த அனைவர்களுக்குமே இந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு ஆவல், ஆசை எல்லோருக்குமே இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் எல்லோருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்கிறதா என்று சொன்னால் கிடைப்பதில்லை. எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா வந்து இந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவதில்லை. முதலில் ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு பணமோ உடல் பலமோ முதலில் தேவையில்லை. முதல்ல தேவை என்னன்னு சொன்னால் நம்முடைய ஆசை, எண்ணம், உறுதியான ஈமான், துவா, இவைகள் உறுதியாக இருக்குமேயானால் நாம் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும், சென்று அமல் செய்ய வேண்டும் என்ற அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த பேராவல், உறுதியான அந்த ஈமானோடு நாம் அல்லாவிடத்தில் துவா செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லோருக்குமே இந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்கும். பணம் இருந்தால்தான் கிடைக்கும் என்பதல்ல. காரணம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ பணக்காரர்கள் எல்லோரும் ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறார்களா? அவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் மௌத்தாக இருக்கின்றார்கள். எத்தனையோ பேர்கள் ஹஜ்ஜிக்கு விண் விண்ணப்பம் செய்து இருக்கின்றார்கள், விண்ணப்பம் செய்து போக முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எத்தனையோ பேர்கள் ஹஜ்ஜிக்கு சென்று இறங்கியும் கூட அங்கே அமல்கள் செய்ய முடியாத சூழ்நிலையெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் பணம் இருந்தால்தான் போக முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஏழைகள், எத்தனையோ ஏழைகள் ஹஜ்ஜிக்கு செல்கின்றார்கள். சாலையோர வியாபாரிகள் ஹஜ்ஜிக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் காட்சிகள் ஹஜ்ஜிக்கு செய்து கொண்டு ஹஜ்ஜிக்கு செல்கின்றார்கள். அதே போல் உலமாக்கள், பிலால்கள், அவர்களுக்கெல்லாம் என்ன வருமானம் இருக்கிறது? அவர்களுடைய குடும்ப செலவுக்கே போதாத வருமானத்தை வை வைத்து குடும்பம் நடத்திட்டு அத்தை ஆலிம்களுக்கும் பிலால்களுக்கும் ஆலிம் உலமா பெருமக்களுக்கெல்லாம் உஸ்தாதுமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருகிறான் என்று சொன்னால் அவருடைய அந்த ஈமான், அந்த ஆசை, அந்த துவா, அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த துவாவை தான் அல்லாஹ் என்ன செய்து வைக்கிறான், க கபுல் செய்து வைக்கிறான். அன்பிற்கினவர்களே, இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், முதலில் நம்முடைய அந்த எண்ணங்களை உறுதியான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் ஐந்து நேரம் தொழுது துவா கேட்டோம் என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு காலத்தில் ஹஜ்ஜிக்கு என்பது விரல் விட்டு என்ன ஒரு ஊருக்கு ஒருவர் செல்வதே பெரிதாக இருக்கும். காரணம், அன்றைய சூழ்நிலையிலேயும் குறைந்த வருமானம் குறைந்த வருமானம் கூட்டு குடும்பமாக இருப்பார்கள். அஞ்சு பிள்ளைகள், ஆறு பிள்ளைகள், எட்டு பிள்ளைகள், அக்கா தங்கச்சி பல பேர் இருப்பார்கள். எல்லோருடைய படிப்பு செலவு, குடும்ப செலவுகள், திருமணம் முடித்து கொடுத்து எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு கடைசியாக அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு வயதும் ஓரளவுக்கு அறுபது அறுபத்தைந்துக்கு மேலே தாண்டி விடுகின்றது. அதனால் அந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மிக நெருக்கடியாக இருந்த காரணத்தினால் ஒரு சில பேர் செல் சென்று கொண்டார்கள். இன்றைய காலத்தில் பல பேர்கள் செல்லக்கூடிய ஊருக்கு தெருக்கு தெரு ஒருவர் ஊரில் ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் நாற்பது பேர் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. தெருக்கு தெரு மக்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை வந்திருக்கு. காரணம், இன்றைய காலகட்டத்தில் இப்போ வருமானங்கள் அதிகமாகிவிட்டது. எல்லாம் தனித்தனி குடும்பம், செலவுகள் கம்மி. நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டும்தானே இன்றைக்கி நாம் செலவு செய்கிறோம். அவங்களுடைய படிப்பு செலவு, அவங்களுடைய குடும்ப செலவு பெருசாக நம்ம யாரும் மற்றவங்களுக்கெல்லாம் கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறோம். அதனால் நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, நமக்கு இன்றைக்கி எல்லோருக்குமே ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது, வருமானங்கள் அதிகமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாம் செல்கின்றார்கள், சின்ன சின்ன வயசு இளைஞர்கள் எல்லாம் செல்கின்றார்கள். சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் எல்லோரும் அன்றைய காலகட்டத்தில் ஹஜ்ஜிக்கு போவது வந்து சவாலாக இருந்தது. ஹஜ்ஜிக்கு போவது வந்து சவாலாக இருந்தது. ஆனால் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து ஹாஜிகளாக வாழ்ந்து வாழ்வது இலகுவாக இருந்தது. ஏன்னால் அன்றைய காலத்தில் பாவங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் குறைவாக இருந்தது. இன்றைய காலத்தில் ஹஜ்ஜிக்கு செல்வது இலகுவாகிவிட்டது. நினச்ச உடனே யாராச்சும் பணத்தை ரெடி பண்ணி என்ன செஞ்சிடறாங்கன்னா ஹஜ்ஜிக்கு போயிடுறாங்க. கவர்மெண்ட்டில் கிடைக்கலனா கூட தனியாரில் ட்ராவல்ஸில் போயிடுறாங்க. ஆனால் ஹஜ்ஜிக்கு போவது இலகுவாகிவிட்டது. ஆனால் போயிட்டு வந்து ஹாஜிகளாக வாழ்ந்து வருதுங்கிறது சிரமமாகிவிட்டது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நாம் பாவத்தினுடைய அந்த சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சவால். இன்றைக்கு இன்றைய காலத்தில் நாம் பார்க்குற எத்தனை பேர் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வராங்க, தொழுகை இல்லை. தொழுகை ஹஜ்ஜிக்கு முன்னாடி தான் தொழுகை இல்லைன்னு பார்த்தா ஹஜ்ஜிக்கு பின்னாடியும் சரியான தொழுகை இல்லை. குறிப்பாக ஃபஜர் தொழுகை இல்லை. அதுக்கப்புறம் வியாபாரத்தில் உண்மை இல்லை, வார்த்தைகள் மெய் இல்லை. அதே சண்டை, அது ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி சண்டை சச்சரவாக இருந்தாங்களோ அந்த ஹஜ்ஜிக்கு போனும்போது என்ன செய்கிறாங்க, ஒரு ஊருக்காக முசாபா செஞ்சுட்டு பேசிட்டு போகிறாங்க. ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து அதே மாதிரி இருக்கிறாங்க, பேசாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர்கள் போகும்போது சொல்கிறதில்ல, வரும்போது சொல்கிறதில்ல, ஆனால் ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால்தான் என்ன செஞ்சிடறாங்க, அவங்க பாவிகளாகி விடுகின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய காசுகள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நாம் ஹஜ்ஜிக்கு போகிறோம். நம்முடைய நாற்பது நாட்கள் தியாகம் செய்து அந்த ஹஜ்ஜில் போய் எவ்வளோ சிரமங்கள் பட்டு அந்த அமல்களை செஞ்சுட்டு நாம் திரும்ப அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வருகின்றோமே. ஒவ்வொரு ஹாஜிகளும் சரியான முறையில் ஹஜ்ஜியை நிறைவேற்றி விட்டு வந்தாருன்னு சொன்னால் அவர் என்ன எப்படி வராங்க, அன்று பிறந்த தன் தாயினுடைய வயிற்றில் பிறந்த குழந்தையை போல பாவமற்றவர்களாக தாயகம் திரும்புகிறார்கள். அப்போ இவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்ற இந்த ஹாஜிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வந்து தாயகம் வந்து தங்களுடைய அந்த சிறுவர்களாக சிறு வயசில் போகிறவங்க சரி, பெரிய வயசில் போகிறவங்க சரி, ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுடைய அந்த ஈமான, அதாவது தவறுகளை செய்து பாவங்களை செய்து அந்த ஹஜ்ஜினுடைய அந்த நன்மைகள் எல்லாம் வீணாக்கி விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, நாம் ஹஜ்ஜிக்கு செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சிறு வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து என்ன நியத்தில் செல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் யாரெல்லாம் நான் ஹஜ்ஜிக்கு செல்கிறேன், என்னுடைய ஹஜ்ஜினுடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாவங்களை மன்னித்து நான் திரும்பி வருகின்ற பொழுதும் என்னது பாவமான பாவங்களை மன்னிக்கப்பட்ட ஒரு ஹாஜியாக வர வேண்டும். வந்து தாயகத்திலே என்னுடைய ஊரில் நான் ஹாஜியாகவே வாழ்ந்து ஹாஜியாகவே மரணித்து உன்னை சந்திக்கின்றவரும் ஹாஜியாகவே என்னை சந்திக்கணுன்ற ஒரு நியத்தோடு எல்லோரும் செல்லுங்க. இன்னைக்கு ஹாஜிங்கிறது வந்து வரனா நம்முடைய பேருக்கு பின்னாடி மட்டும்தான் இருக்கிறதே தவிர பத்திரிகையில் எழுதும் போது நோட்டீஸில் போடுமோ அல் ஹாஜ் அப்படிங்கிறது பே இதில் எழுத்துக்களில் மூட்டும் மட்டும்தான் இருக்கிறதே தவிர நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. இதை தயவுசெய்து எல்லோருமே மனதில் வைத்துக்கொண்டு ஹஜ்ஜி செய்ய வேண்டும். இவ்வருடம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா அவருக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஒரு ஆண் பெண்கள் அனைவருடைய ஹஜ்ஜியும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அவருக்கு எந்த ஒரு சிரமங்களும் இல்லாமல் அவர்கள் போ செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் நல்ல அமல்கள் செய்து திரும்பி அவர்கள் எங்கெல்லாம் துவா கபுலாக்கப்படுமோ அந்த இடத்தெல்லாம் துவா செய்து இந்த சமுதாயத்திற்காகவும் இந்த உம்மத்திற்காகவும் இம்மை மறுமை வெற்றிக்காகவும் அவர்கள் துவா செய்து வர வேண்டும். அதே போல் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தவர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும், திருத்தி வாழ வேண்டும். அல்லாஹ் ப திருவ தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். தவறுகளை மன்னித்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ள இருக்கிறான். எனவே ஹஜ்ஜிக்கு சென்று விட்டு வந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் ஹஜ்ஜிக்கு நியத்து உள்ளவர்கள் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்று பேராவலோடு ஆசையோடு இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் வருங்கா வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ் ஹஜ்ஜியை நசீபாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஹஜ்ஜி என்பது போட்டிகளுக்காக போகிற, அதாவது போன வருஷம் அண்ணன் போனார், இந்த வருஷம் நான் போவேன், போன வருஷம் அக்கா போனாங்க, இந்த வருஷம் மகன் போனான், இப்படின்ற ஒரு போட்டிக்காக ஊரில் வந்து அவர் போன தலைவர் போனார், இவர் போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் தயவு செய்து நம்மளால் நம்மளுடைய சக்தி அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜியுடைய கடமை எப்போ எப்படி சொல்லியிருக்கின்றானோ அந்த ஹஜ்ஜியை நேர்மையான முறையில் சம்பாதித்து கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் நம்முடைய பொறுப்புகள் எல்லாம் நீங்கி நம்மளிடத்தில் மீதமான பணங்கள் இருக்கும் என்று சொன்னால் அந்த அது சிறு சிறு வயது உடையவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி என்ன செய்யலாம்? தரமாக ஹஜ்ஜி செய்யுங்கள். அல்லாவுக்காக ஹஜ்ஜி செய்யுங்கள், மறுமைக்காக ஹஜ்ஜி செய்யுங்கள். பெருமைக்காக நாம் ஹஜ்ஜி செய்ய வேண்டாம். நிச்சயமாக அந்த ஹஜ்ஜி ஒருபோதும் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியத்தை தராது, வெற்றியை தராது, நன்மையை தராது என்ற எண்ணத்தோடு நாம் ஹஜ்ஜி செய்து அல்லாவுக்காக ஹஜ்ஜி செய்வோம். நம்முடைய ஈமானை உறுதியாக்கி கொள்ளுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானோ தாலா நம்ம இந்த வருடம் செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள் யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் நியத்து வைத்திருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுக்கும் இந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.